வள்ளி திருமண நாடகத்தை நம்ம நிறைய பார்த்திருப்போம், அதை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஒரு கும்மி வடிவத்துல கும்மி பாட்டாவோ கும்மி நடனமாவோ பார்த்தாவோ கேட்டாவோ எவ்வளவு அழகா இருக்கும். அதை நம்ம இந்த முப்பது நாளும் பார்த்தா அதை விட பேரானந்தம் இல்லையா? இன்னைக்கு முதல் நாள் குறமகளான வள்ளியினுடைய தாய் தந்தையரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மங்கையராய் பிறப்பதற்கே மா தவம் செய்திட வேண்டும் அம்மான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. பெண் குழந்தை வேணும்னு குறமகள் வள்ளியினுடைய தாய் தந்தையினர் சிவபெருமான நோக்கி எப்படியெல்லாம் தவம் இருந்திருக்காங்க பாத்தீங்களா? பேரானந்தம் தானே இதை பார்க்கும் பொழுது.
தும்பிக்கையனை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகரே.
ஆ.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
அனைவருக்கும் எங்களது மங்கை வள்ளி கும்மியின் சார்பாக இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த வள்ளி கும்மி என்பது நமது தமிழர்களின் பாரம்பரிய ஒரு கலை. இன்னைக்கு வந்து தை முதல் நாள். அதில் இந்த அழகன் முருகன் நிகழ்ச்சியில் முதல்ல விவசாயிகளை பாராட்டும் விதமாக ஒரு மாட்டை பற்றி ஒரு பாடல் பாடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே முருகன் பாட்டை பாடலாங்க.
செய்தர் மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூரு.
அடி ஆம் தைதர் மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆந்தைதர் மயில மாட்டு வண்டியில நானே மறிக்குழந்து வாங்கி வந்த.
ஏதை ஏதை மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆந்தையர் மறிக்குழந்து வாசத்துக்கு அந்த மயில மாடு சிறுதையா.
ஏ ஏ ஏதை மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆந்தையர் கண்ணு ரெண்டு காரி கண்ணு அங்கே கணமதுர போன கண்ணு.
ஏதை ஏதை மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆந்தையர் காரி கண்ணு வண்டியில அங்கே கருவளையோ வாங்கி வந்த.
ஏதை ஏதை மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆந்தையர் கலகலங்க காரி கண்ணே சிறுதையா.
ஏதை ஏதை மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூரு.
ஏய் ஏய் ஆந்தையர் மைசூரே சந்தையில மச்சக்கால வாங்கி வந்த.
ஏதை ஏதை மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூரு.
ஏய் ஏய் ஆந்தையர் மச்சக்கால வண்டியில மல்லிகைப்பூ வாங்கி வந்த.
ஏதை ஏதை மாடு ரெண்டு மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டு தஞ்சாவூரு.
ஏய் ஏய் ஆந்தையர் மாடு ரெண்டு மயில மாடு அந்த மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமா.
செய்தார். தன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நான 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 நானே நானண்ணா.
ஐயார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
ஏ சேசே என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்போ எந்தனுக்கோர் பெண் குழந்தை இல்லே தொல்லையே.
அடி ஐயார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
ஏ சேசே காயங்கனிகளே அங்கே விளையும் காவனம், அந்த குழந்தை நம்பி ராஜன் மக்கள் தான் காவனம்.
ஆமா. அதே தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
ஏய் சேசே எட்டு நாளிலும் அட எட்டு தினமும் நாங்கள் இன்பமுற்று இருக்கும் வேலை பெண் குழந்தையே.
அடி அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
ஏ சேசே நங்கை மோகினி அவள் ராசன் பத்தினி, அவள் நாட்டமுடன் பெண் குழந்தைக்கு வாட்டமாகினார்.
ஆமா. அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
ஏய் சேசை எங்களுக்கு மோயடோ பெண் குழந்தையே, நாங்கள் இல்லை என்று வேண்டி வந்தோம் இந்த இடத்திலே.
அடி அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
ஏய் சேசை ஏழு பேருமே அட ஆண் மக்களே, இப்போ பெண் குழந்தைய வேண்டி வந்தோம் இந்த இடத்திலே.
ஆமா. அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
ஏ சேசை எந்த துயரமே அங்கே சிந்தைய திரவே, நாங்கள் ஏந்தி விளையாட ஒரு பெண் குழந்தையே.
ஆமா. அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே
ஏய் சேசை எட்டு நாளிலே அட எட்டு தினத்தில் அங்கே கிடைக்கும் என்று பரமரது வாக்கு தந்தாரே.
அப்படி அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னாம் தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னாம்.
ஏய் சேசை அடர்வனத்திலே அந்த கானகத்திலே அங்கே குழந்தை கதறி அழுகுதங்கே விளையும் காவனா.
அடே அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னாம் தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னாம்.
ஏய் சேசை வாரு மன்னனே நமள் வனத்தில் தேடலாம், அந்த அழகான பெண் குழந்தையை எடுத்து சேரலாம்.
அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னாம் தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னாம்.
ஏய் சேசை தன்னை நானண்ணா தானே நானண்ணா தன்னை நானண்ணா நானே நானண்ணா.
அந்தையார் தன்னை நான் நன்னாம் தன்னே நானே நான் நன்னாம் தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னாம்.
ஏய்.